நான் கொடுக்க போறது ஏன் தீர்ப்பு இல்லையா, ஒரு பொண்ணு திட்டமிட்டே வந்த தீர்மானம். என்ன செய்ய, தமிழ் உணர்வுள்ள தம்பி சிவராமகிருஷ்ணனும் காயத்ரியும் வாழ்க வளர்க என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சுமதி, சுமதி, உன் புருஷன் சிவராமகிருஷ்ணன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாப்பா.
நல்ல மகராசியா இருமா.
அமோகமா இரு.
அத்தை, பெத்தவங்க முன்னாடி நடக்க வேண்டிய கல்யாணம் அவசர அவசரமா பட்டிமன்றத்துல நடந்து போச்சு. எதுவும் கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க.
அதனால என்னம்மா, கல்யாணமே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்த என் புள்ளைய எப்படியோ மனச மாத்தி கல்யாண மாப்பிள்ளையா கூட்டிட்டு வந்துட்டேன். அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டது பெருசு இல்ல, அதே வேகத்தோட ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து எங்க கையில கொடுத்துடணும். ஆமா, இந்தா. போ. ஐயோ வெக்கத்தை பாரு.
சாமி மேல சத்தியமா நான் உனக்கு தான், பூமி மேல பிறந்து வந்தேன் நான் உனக்கு தான். ஏ ராசாத்தி
சாமி மேல சத்தியமா நான் உனக்குத்தான், பூமி மேல பிறந்து வந்தேன் நான் உனக்குத்தான். ஏ ராசாவே.
ராணி மகாராணி மருதாணி நிறமா.
மேனி மலர் மேனி தொடுவானே சுகமா.
ஏய், வெளிய வாங்கடா. வெளிய வரல கதவை உடைச்சிட்டு உள்ளார வந்துருவேன்.
கையில குழந்தைய கொடுத்துட்டு கட்டில்ல புது பொண்டாட்டி கூட சுகம் கேக்குதா? வாய வெளிய.
ஏன் மாமா, பொண்டாட்டி செத்தா புருஷன் புது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நான் உயிரோட இருக்கும் போதே நீங்க புது மாப்பிள்ளை ஆகிறதுக்கு உங்களுக்கு எப்படி மாமா மனசு வந்துச்சு?
என் பொண்ணுக்கு இப்பவே தீர்ப்பு கிடைச்சாகணும்.
தீர்ப்பு தான் கோர்ட்ல சொல்லியாச்சு இல்ல, அப்புறம் ஏன் இங்க வந்து முட்டிக்கிற?
யோ, ஏதாவது பேசுன தொண்டக்குழியில வச்சு சுட்டுடுவேன்.
ஏய், என்னய்யா கையில துப்பாக்கி வச்சுட்டு பெருசா துள்ற? உன் பொண்ணு தானே என் பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டு போனா, இப்ப என்ன புதுசா உறவு கொண்டாடிட்டு வந்திருக்கீங்க?
நாங்க நாலு வருஷம் பிரிஞ்சிருந்தது உண்மைதான். அதுக்காக நான் வேற ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா? ஏ மாமா, நான் இதுவரைக்கும் என் மனசுல உங்களை தானே நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க உங்க மனசுல வேற ஒருத்திக்கு இடம் கொடுத்துட்டீங்கல்ல.
அன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போகாதே போகாதேன்னு எவ்வளவோ கெஞ்சினோம், கேட்டியா? இப்போ பாசத்தை காட்டி பழையபடி ஒட்டிக்க பாக்குறியா?
நான் ஒண்ணும் உங்க புள்ளையோட ஒட்டி உறவாடுறதுக்காக வரல. நானும் என் புள்ளையும் தனியா அனாதையா கஷ்டப்படும் போது நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கணுமா? மாமா, தொண்டையில சிக்கின மீன் முள்ளு மாதிரி நீங்க துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம உங்களை அவஸ்தைப்பட வைக்கல. என் பேரு சுமத்தியே இல்ல. எதிர்த்த வீட்டுக்கு தான் குடி வந்திருக்கேன். நீங்க எப்படி நிம்மதியா வாழ்ந்துடுறீங்கன்னு பாக்குறேன்.
காயத்ரி, காயத்ரி, காயத்ரி,
தொடாதீங்க.
காயத்ரி, நான் நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
இன்னும் என்ன சொல்ல போறீங்க? ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்தை என்கிட்ட மறைச்சிட்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களே.
ஐயோ காயத்ரி, அதை பத்தி எனக்கு சொல்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலையே.
ஏன் பட்டி மன்றத்துல சொல்ல வேண்டியதானே?
எங்க என்ன நீ சொல்ல விட்ட? என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிற மூட்ல என்ன பேசவே விடலையே.
போதும், நிறுத்துங்க. நீங்க எந்த சமாதானமும் சொல்ல வேண்டாம். எதையும் கேட்கிற மனசு எனக்கு இப்ப இல்ல. போங்க வெளியே, போங்க வெளியே போங்க.
காயத்ரி, காயத்ரி,
ஹலோ பிரதர், பிரதர், நான் வரும்போதே நோட் பண்ண ஒரு ஃபீலிங் கூடவே இருக்கிறீங்களே. What is the matter, tell me.
வீட்டுல ஒரு பிரச்சனை.
விடுங்க பிரதர், நேத்துக்கு தானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நைட்னாலே பிரச்சனை வரத்தான் செய்யும். சில ஜோடிகள் உடனே செட் ஆகும், சில ஜோடிகள் ஒன் வீக்ல செட் ஆகும். இப்ப என்ன எடுத்துங்க, ஏன் ஃபர்ஸ்ட் நைட்ல சந்தோஷமா உள்ள போன போன வேகத்திலே திரும்பி வந்துட்டா துரத்தி விட்டா. அப்புறம் அப்படி இப்படி பேசி ஆறு மாசம் கழிச்சு செட்டானா. விடுங்க, உங்களையும் கரெக்ட் பண்ணிக்கலாம்.
பிரதர், நான் ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன். என் பிரச்சனையே வேற.
என்ன சர்வதேச பிரச்சனை சொல்லுங்க?
என் மொத பொண்டாட்டி குழந்தையோட வீட்டுல வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கா.
யார் சுமதியா?
ஆமா.
அந்த கருமாந்திரம் புடிச்சவ இங்க எதுக்கே வந்தா? அவதான் உன் கூட வாழ இஷ்டம் இல்ல, உன்னை பிடிக்கலன்னு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாளே. அப்புறம் எதுக்கு வந்து கலாட்டா பண்றா? அவங்க அப்பா சந்திர பண்ணி கூட வந்திருக்கானா?
ஆமா, அந்த டார்ச்சர் கூட பரவாயில்ல.
ரெண்டு பேரும் சேர்ந்து டார்ச்சர் கொடுக்குறாங்களா?
இப்ப வந்தவ ஏன் மொத கல்யாணம் நடந்தது சொல்லலன்னு டார்ச்சர் பண்றாளே.
இப்ப சுமதி எங்க இருக்கா?
அது ஏன் கேக்குறீங்க? வீட்டுக்கு எதிர்த்து அப்படியே குடி வந்திருக்கா.
Very good. Wow, உன் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பக்கம் பக்கமா இருக்கிறது உனக்கு ஜாலி தானம்மா. ஃபர்ஸ்ட பார்க்கும்போது செகண்ட திட்டு, செகண்ட பார்க்கும்போது ஃபர்ஸ்ட திட்டு, அப்புறம் பாரு ரெண்டு பேரும் போட்டி போட்டு உன் மேல வந்து விடுவாங்க. என்ன முறைக்கிற? இப்படிதான் ரொம்ப போய் ஊருக்குள்ள உழைக்காம டக்கால்ட்டி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கா. நீங்க அதை கண்டினியூ பண்ணு.
இத போய் உங்ககிட்ட சொன்ன பாருங்க.
என்கிட்ட சொல்லாம ஜார்ஜ் புஷ் கிட்ட சொல்லுவியா? என்ன செய்ய சொல்லு? போக சொல்றியா? நல்லது சொன்னா கேட்க மாட்டீங்க ஐயா. நீங்க என்ன கூப்பிட்டியா?
போய் வேலையை பாருங்களேன்.
நான் என்னைக்கியா வேலை பார்த்திருக்கேன், இன்னைக்கு புதுசா பார்க்க சொல்றீங்க?
ஐயோ ஐயோ, வவுத்துக்குள்ள குடல்லாம் பின்னிக்கிட்டு கடமுடான்னு ஒரு சவுண்டு.
ஏன் என்னாச்சு? ராத்திரியே சொன்னேன் அந்த பீஸ் மசாலாவே ரொம்ப திங்காதீங்கன்னு, கேட்காம வலிச்சு வலிச்சு முழுங்குனீங்க. இப்ப அது வேலையை காட்டிடுச்சு. போய் தொலைங்க.
முடியாது, சூடா ஒரு கப் காஃபி சாப்பிட்டாதான் போக முடியும்.
ஏன் ஏம்மா காயத்ரி, அந்த பாலை எடுத்துட்டு வாமா, இந்த மனுஷன் தொல்லை தாங்க முடியல.
இது வந்துட்டேன்.
வந்துருவா, உட்காருங்க.
சோஃபால உட்கார்ந்தா அசிங்கமாயிடாது.
எந்திரிங்க.
வந்துருச்சு.
என்ன? ஐயோ எம்மா காயத்ரி, சீக்கிரம் வாமா, என்ன காப்பாத்து.
அத்தை இதை கொண்டு வந்துட்டேன்.
ஐயோ பால் போச்சு. எவன்டா நடுவீட்டுல பந்தடிச்சுவன்? நம்ம பேராண்டி நீயா?
அவன்கிட்ட என்ன கொஞ்சறீங்க? டேய் வாடா இங்க வா. கிரிக்கெட் ஆட உனக்கு வேற இடம் கிடைக்கல? பால் எல்லாம் கொட்டி போச்சுல.
சாரி சின்ன மம்மி, வெளில தான் விளையாடனா உள்ள விழுந்துருச்சு.
சின்ன மம்மியா? யாருடா உன் சின்ன மம்மி?
நீங்க தான் என் சின்ன மம்மின்னு எங்க மம்மி சொல்ல சொல்லுச்சு.
ஆமா, உங்க மம்மி என்ன பெரிய இவளா? அவ சொன்னாலும் சொந்தம் கொண்டாட வந்துட்டியா? மூஞ்சிய பாரு,
என்ன எது வேணாலும் திட்டுங்க, எங்க மம்மி மட்டும் திட்டுனீங்கன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
முளைச்ச மூணு எல்லாம் விட பேச பாரு.
நீங்க மட்டும் பேசல, நான் பேசக்கூடாதா?
ஏய், எதிர்த்து பேசுற என்ன நீ? இடியட், என் வீட்டுக்குள்ள வந்து என்கிட்ட பேசுறியா? என்ன திமிரு உனக்கு?
எம்மா எம்மா வேண்டாம்மா, எம்மா விட்டுருமா, வேண்டாம்.
காயத்ரி, காயத்ரி, உனக்கு என்ன பைத்தியமா? சின்ன பையனை போட்டு இப்படி அடிக்கிற?
அவன் என்ன சின்ன பையனா? கிரிக்கெட் ஆடுறேன்னு சொல்லி பால் எப்படி கொட்டி வச்சிருக்கான் பாருங்க. கேட்ட மரியாதை இல்லாம பேசுறான் அவன்.
என்ன இருந்தாலும் அவனை நீ அடிச்சிருக்க கூடாது.
மம்மி கிட்ட சொன்னா உன்னை பீஸ் பீஸா ஆக்கிடுவாங்க.
என்னடா சொன்ன? இனிமே இந்த வீட்டுக்குள்ள வராத, போடா வெளியே.
சொல்லிட்டே இருக்க, மறுபடியும் அடிக்கிற.
ஏண்டா ஏண்டா அவளை கை நீட்டி அடிக்கிற? எல்லாம் அந்த பயலால வந்தது. போடா போடா இங்கிருந்து.
அம்மா, நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? அவன் என்ன படிச்சவன் மாதிரி நடந்துக்கிறாளா? அவன் அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறா. அவன் இங்க வரதுக்கு உரிமை இல்லையா என்ன?
ஓஹோ, முத பொண்டாட்டி பக்கத்துல வந்தோன்னா பாசம் பொங்குதோ? புதுசா உரிமை பத்தி பேச வந்துட்டீங்க. ஏன் என்ன அடிச்சீங்க? அப்படி அவன் மேல அவ்வளவு பாசம் இருந்துச்சுன்னா அவளோட இருக்க வேண்டியதானே? ஏன் என்ன கல்யாணம் பண்ணீங்க? உங்க
என்னடா என்னடா டே, போய் அவளை சமாதானப்படுத்து.
என்ன என்ன பண்ண சொல்ற?
போ
சமாதானம்.
போ.
காயத்ரி, சாரிம்மா, உன்னை நான் அடிச்சிட்டேன். அது எனக்கு கோவமே வராது. நீ அந்த சின்ன பையனை அடிச்சிட்டியா, அதனாலதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா நடிக்காதீங்க. உங்க மனசுல இன்னும் அவதான் இருக்கா.
என்ன பேசுற நீ? அவ எப்படி என் மனசுல இருப்பா? என்ன புரிஞ்சுக்காம வீட்டை விட்டே ஓடிட்டா. அவளாலதான் விவாகரத்தே நடந்துச்சு. என் மனசுல இருக்கானா? இங்க பாரு, அதுக்கப்புறம் எத்தனையோ முறை அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, பண்ணிட்டேனா என்னமோ தெரியல. உன்னை பார்த்ததுல இருந்து என்ன அறியாமலே உன் மேல பாசம் வந்துருச்சு.
சரி, அவதான் உங்களை விட்டுட்டு போனால, பின்ன எதுக்காக மறுபடியும் வந்து நம்ம நிம்மதியை கெடுக்கிறா? எங்க அப்பா அம்மாவெல்லாம் பகைச்சுக்கிட்டு நீங்க தான் கதின்னு உங்களை நம்பி வந்தா நீங்களும் என்ன வெறுத்தீங்கன்னா நான் எங்க போட்டோம்?
நான் ஏமா உன்னை வெறுக்கிறேன்? என்ன காயத்ரி நீ? இந்த பாரு, நடந்தது என்னன்னு தெரிஞ்சாதான் நீ என்ன புரிஞ்சுக்குவ. சுமதி வேற யாரும் இல்ல, என்னோட சொந்த அத்தை பொண்ணு.